குறிப்பிட்ட ஒரு வெற்றியை கூட பெற முடியாத காங்கிரஸ்க்கு எதுக்கு இவ்வளோ ஒரு கொண்டாட்டம்னு மோடி கேட்கிறாரு.
நானூறு சீட்டு வாங்க வக்கு இல்லாத பிஜேபி எதுக்கு நீங்கள் இன்னைக்கு எங்களை பார்த்து ஏளனமாக பேசுறீங்க? நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு சீட்லேருந்து நூற்றி ஒரு சீட்டு உயர்ந்திருக்கிறோம். இரண்டு ஒரு மடங்கு இல்லை, இரண்டு மடங்கு நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். நீங்கள் இருந்ததை இழந்திருக்கிறீங்க. மக்கள் உங்களுக்கு பெரும்பான்மை கொடுக்கல. நீங்கள் ரெண்டு கட்சிகளுடைய ஆதரவில் ஆட்சி அமைக்கிறீங்க. நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இப்படி ஏளனமாக பேசலாமா?
கர்நாடகால வந்தாங்க, ஆந்திரால வந்தாங்க, தெலுங்கானால வந்தாங்க, இப்ப கேரளால வந்துட்டாங்க, அடுத்து தமிழ்நாட்டுக்கு வர போறாங்க.
கேரளாவில் வரலாம், கர்நாடகாவில் வரலாம், தெலுங்கானாவில் வரலாம், ஆனால் தமிழ்நாட்டில் முடியாது.
தனித்து நின்று பதினோரு சதவீதம் வாங்கிட்டாங்களே.
இன்றைக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் வாங்கின பர்சன்டேஜுக்கு அதிமுகவினுடைய பொறுப்பற்ற தன்மை தான் காரணமாக இருக்கிறது. திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் என்கிற கூட்டணி என்பது தமிழ்நாட்டுக்கு உகந்த கூட்டணியாக இருக்கிறது. அப்போ இந்த கூட்டணியை உடைப்பதற்கு சிதைப்பதற்கு எவ்வளவு சதி பண்ணாலும் நாங்கள் பிரிய மாட்டோம். இது கொள்கை கூட்டணி. அது
பாஜக எப்படி ஹிந்தி பெல்ட் நமக்கானது அப்படின்னு இருந்தாங்களோ அதே மாதிரி தென் மாநிலம் எப்போ நம்மளை கைவிடாதுப்பாங்கிற அலட்சியத்துல காங்கிரஸ் இருந்துட்டீங்களோ கொஞ்சம்.
இப்போ யூபி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோட்டைன்னு சொன்னாங்க பிஜேபி, இன்னைக்கு அது ஓட்டை விழுந்திருக்கு. அப்போ யூபியில் எங்கே நீங்கள் ராமர் கோயில் கட்டுனீங்களோ அந்த தொகுதி ஃபைசாபாத் தொகுதியிலேயே நீங்கள் தோத்துருக்கிறீங்க.
பிரதமர் நரேந்திர மோடி சட்ட புத்தகம் அதை வந்து எடுத்து வணங்குறாரு. அதுக்கு வந்து கேரளா காங்கிரஸ் வந்து போட்டிருக்காங்க, அந்த பயம் இருக்கணும்டான்னு.
நாங்கள் அரசியல் ரீதியாக மட்டும்தான் எதிர்க்கிறோம்.
ஒருமையில பேசுறது இப்ப சரி பிரதமரை,
இல்லை, அது ஒருமைன்னு எடுத்துக்க முடியாது. நீங்க
அந்த பயம் இருக்கணும்டா அப்படின்னா அது வந்து இந்த டாங்கிற வார்த்தை வந்து ஒருமை இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நீங்க மலையாளத்துல டான்ற வார்த்தை நட்பு ரீதியாக பயன்படுத்துகிற வார்த்தை, தமிழ்ல தான் டானா அது வந்து அஃபெக்ட் பண்ணும்.
அப்போ நாளைக்கு கேரளா பிஜேபி ராகுல் அப்படி போட்டா நீங்க ஏத்துக்கணும் இதே ஃப்ரெண்ட்ஷிப்பா.
எல்லா வட இந்திய ஊடகங்களும் பிஜேபி தான் வரும், பிஜேபி தான் கதறினாங்க. அதனுடைய விளைவு என்ன? பங்குச்சந்தை மண்டே திறந்த உடனே குறிப்பிட்ட இரண்டு மூன்று கம்பெனிகளுடைய ஸ்டாக்ஸ் மட்டும் குறியீடுகள் மேலே போயிருக்கு. முப்பத்தெட்டாயிரம் கோடி லட்சம் கோடி வரைக்கும் வித்திருக்கிறது. அத்தனையும் ஊழல். பிஜேபி சரியான பாதையில போல அவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா பிஜேபியினுடைய உண்மையான சித்தாந்தங்களை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நிறைவேற்றவே முடியாது.
இப்போ நீண்ட கால போராட்டம், நீட் விலக்கு வாங்கி கொடுத்துருவீங்களா?
ஆட்சிக்கு வந்திருந்தோம்னா முதல் கையெழுத்தே போட்டிருப்போம் நாங்கள். அது
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் Iniyan Robert அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஆட்சி அமைக்க போற பாஜகவுடைய கொண்டாட்டத்தை விட உங்களுடைய கொண்டாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கே, ஒரு வழியா எதிர்கட்சியாவது வந்துட்டோமோ அப்படிங்கிற சந்தோஷமோ?
இல்லை, அப்படி இல்லை. எதிர்கட்சியாக வர வேண்டும் என்பது எங்களுடைய இலக்கு அல்ல. நாங்கள் ஆளுங்கட்சியாக வர வேண்டும் தான் உழைத்தோம் நாங்கள். ஆனால் ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளில் இருந்து இன்னைக்கு நூற்றி ஒரு தொகுதிகளாக காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் எண்ணிக்கை உயர்ந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியான தருணம் தான். அது ஏன்னா எல்லா ஊடகங்களும் எல்லா கருத்து கணிப்புகளும் என்ன சொல்லுச்சு, நீங்கள் ஐம்பது கூட வரமாட்டீங்க, ராகுல் காந்தியின் வயதை கூட நீங்கள் நெருங்க மாட்டீங்கன்னா எல்லாரும் ஊடகங்களும் சொன்னாங்க, கருத்து கணிப்புகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அதுக்கு நேர் மாறாக நாங்கள் இன்னைக்கு நூற்றி ஒரு தொகுதிகளோடு அமர்ந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா கூட்டணி இன்றைக்கு வலுவான எதிர்க்கட்சியாக அமரப்போகிறது மக்களவையில். அந்த அடிப்படையில் நாங்கள் மகிழ்ச்சி தானே இருப்போம் நாங்கள். அண்ட் ரெண்டாவது, இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் என்னன்னா, முந்நூற்றி மூணு சீட் இருந்த பிஜேபி இன்றைக்கு இரநூத்தி நாற்பது சீட்டு குறைஞ்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நானூறு சீட்டு வருவோம்னு சொன்ன பிஜேபி இன்றைக்கு ஆட்சி அமைப்பதற்கு கூட பெரும்பான்மை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வியூகத்துக்கும் தேர்தல் அறிக்கைக்கும் கிடைத்த வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். அதில் நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை.
உங்க தேர்தல் அறிக்கையை உங்களோட அதிகமா கொண்டு போய் சேர்த்தது பாஜகவுக்கு தானே கிரெடிட் சொல்லணும்.
ஆமாம், உண்மைதான். ஆமாம்மா, எங்களை விட அதிகமாக பேசுனது அவர் தான். மாடை சொத்தை பிடிங்கி கொடுத்துருவான், மாட்டை பிடிங்கி கொடுத்துருவான், தாலியை பிடிங்கி கொடுத்துருவான், எல்லாத்தையும் பிடிங்கி கொடுத்துருவான்னாரு. கடைசியில் அங்கே எதுவுமே எல்லாம் போச்சு கடைசியில்.
குறிப்பிட்ட ஒரு வெற்றியை கூட பெற முடியாத காங்கிரஸ்க்கு எதுக்கு இவ்வளோ ஒரு கொண்டாட்டம்னு மோடி கேட்கிறாரு இன்னைக்கு என்டிஏ கூட்டத்துல.
இல்லை, அதை தான் திருப்பி கேட்போம் நாங்கள். நானூறு சீட்டு வாங்க வக்கு இல்லாத பிஜேபி எதுக்கு நீங்கள் இன்னைக்கு எங்களை பார்த்து ஏளனமாக பேசுறீங்க? நீங்கள் நாங்கள் உயர்ந்திருக்கிறோம், ஐம்பத்தி ரெண்டு சீட்லேருந்து நூற்றி ஒரு சீட்டு உயர்ந்திருக்கிறோம். இரண்டு ஒரு மடங்கு இல்லை, இரண்டு மடங்கு நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். நீங்கள் இருந்ததை இழந்திருக்கிறீங்க. மக்கள் உங்களுக்கு பெரும்பான்மை கொடுக்கல. நீங்கள் ரெண்டு கட்சிகளுடைய ஆதரவில் ஆட்சி அமைக்கிறீங்க. நீங்கள் இன்னைக்கு நீங்கள் இப்படி ஏளனமாக பேசலாமா? நீங்கள் இப்படி பேசி பேசி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க. நீங்கள் திருப்பி இப்படி பேசுனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் இதை விட மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. உங்களுடைய சர்வாதிகார போக்கு கிடைத்த பரிசாக நீங்கள் பாருங்க. நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் அதனால் இந்த ஏளனமான பேச்சு வந்து மோடிக்கு முதலேருந்தே ஒரு ஒரு சே கூடவே வந்து பிறந்த ஒன்றாக இருக்கிறது. அதை ஒரு மாற்றிக்கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறோம்.
பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கல, தனிப்பெரும்பான்மை. ஆனா காங்கிரஸ் தனிப்பெரும்பான்மை கிடைக்கிற அளவுக்கு சீட்ல கூட போட்டி போடலையே.
இல்லையே, நீங்கள் காங்கிரஸ் என்கிற கட்சி முப்பது ஆண்டுகளில் ஏற்பட்ட அமைப்பு ரீதியான சரிவை சேர்த்து நம்ம பார்க்கணும். பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு காங்கிரஸ்குள்ள இருந்த பல வலதுசாரிகள் பிஜேபிக்கு போயிட்டாங்க. உங்களுக்கு அது வரைக்கும் ஒரு பெரும்பான்மை கட்சியாக இருந்த காங்கிரஸ் பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு, இந்துத்துவ அரசியல் வளர்ந்ததுக்கு பிறகு இங்கிருந்த வலதுசாரிகள் வெளியில போயிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பல மாநில கட்சிகளை காங்கிரஸ் உடைந்திருக்கிறது. அப்போ அமைப்பு ரீதியாக காங்கிரஸ் கடந்த முப்பது ஆண்டுகளில் ஒரு சரிவை சந்தித்து இருக்கிறது. அது அந்த உண்மையை நம்ம மறக்கக்கூடாது. அப்போ திருப்பி காங்கிரஸ் ஒரு இடதுசாரி பக்கம் சாய்ந்து அரசியல் செய்வதற்கு ஒரு காலகட்டம் தேவைப்படுகிறது. தலைவர் ராகுல் காந்தி அதை அறிக்கையில பதிவு பண்ணியிருப்பார். நாங்கள் இன்றைக்கு ஒரு சோசியலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு நோக்கி நகர்கிறோம் என்று பதிவு செய்கிறார். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் இன்று ஆட்சி அமைப்பதற்கோ அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கோ லெஃப்ட் லீனிங்காக போகிறதுக்கு அடுத்து ஒரு ஐந்து ஆண்டுகள் தேவைப்படும். ஸோ நாங்கள் சரியான பாதையில் போயிட்டு இருக்கிறோம். பிஜேபி சரியான பாதையில் போல அவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பிஜேபியினுடைய உண்மையான சித்தாந்தங்களை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நிறைவேற்றவே முடியாது.
காங்கிரஸ் ஆரம்ப காலகட்டத்துல இருந்த மாதிரி இப்ப பாஜக இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி அப்படி முழுமையாக சொல்லிட முடியாது. ஆனால் காங்கிரஸுக்குள்ள இருந்த வலதுசாரிகளினுடைய நிலைப்பாடுகளை இன்றைக்கு பாஜக முழுமையாக செயல்படுத்துகிறது. அதாவது வாடகை வீட்டில் இருந்தவங்க சொந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு பிஜேபி என்கிற சொந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால உங்களுக்கு அன்றைக்கு காங்கிரஸ்குள்ள இடதுசாரிகள் இருந்தாங்க. இருவருக்கும் ஆன ஒரு நிறைய ஒரு டிபேட் நடந்துகிட்டே இருக்கும். அதுதான் காங்கிரஸினுடைய இயல்பான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸே. ஆனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க வலதுசாரிகள் இல்லாத காங்கிரஸாக காங்கிரஸ் உருவாகி இருக்கிறது. அப்போ எங்களுக்குள்ள எந்த விதமான அந்த மாதிரி டிபேட்ஸும் இல்லாமல் தெளிவான ஒரு ஐடியாலஜி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம்.
எதேச்சதிகார மனப்பான்மை கூட இருந்த நாங்க தான் இப்போ பல அடிகள் பட்டு இப்போ மாநில கட்சிகள் ஜனநாயக ரீதியில் இப்படி வந்திருக்கோம். அதே மாதிரி ஒரு நிலை அவங்களுக்கு வரும். அவங்க இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க, நாங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்து இப்பதான் வந்திருக்காங்கிறீங்களா?
நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. நாங்கள் ஒரு காலத்தையும் ஏஜ அதிகாரத்தை நோக்கி நாங்கள் செல்லவே இல்லை. நாங்கள் நாங்கள் தீவிர தேசியவாதம் பேசணும்.
ம் எமர்ஜென்சில எதேச்சதிகார போக்கு கிடையாது.
இல்லை, அது நீங்கள் அரசியலம் சட்டத்துக்கு உட்பட்ட ஒன்றை தான் நான் பார்க்குறேன். அன்னைக்கு இருந்த காலகட்டம், அன்றைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை சார்ந்து அரசியலம் சட்டத்தில் இருந்த ஒரு ப்ரொவிஷனை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களே தவிர அது மீறி அங்கே செயல்படலை. ஆனால் இன்னைக்கு அரசியலம் சட்டத்தில் இல்லாத விஷயங்களை நடைமுறைப்படுத்துறாங்க. அப்போ வேறுபாடு உண்டு. அது நம்ம டீப்பாக பேச வேண்டிய ஒன்றாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் காங்கிரஸ் கட்சி இந்தியாவை கட்டமைத்ததுன்றது யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. இந்தியாவை ஒரு மதசார்பற்ற சோசியலிச குடியரசாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு கற்பனையோடு இந்தியா கட்டமைத்தது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் பிஜேபிக்கு அந்த நம்பிக்கை, அதில் ஒரு பக்கம் நம்பிக்கையே கிடையாது. இப்போ எங்களுக்கு அவங்களுக்கு கொள்கை ரீதியாக பெரிய ஒரு வேறுபாடு இருக்க தான் செய்கிறது. நாங்கள் ஒரு எவல்யூஷன் ப்ராசஸ்க்குள்ள போயிருக்கிறோம், ஒரு பரிணாம வளர்ச்சி நடந்திருக்கிறது. நீங்கள் இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன், தீவிர திராவிட நாடு கேட்ட திமுக இன்றைக்கு இந்திய ஒன்றிய அரசியல் நோக்கி பயணிக்கிறது. ஒரு காலத்தை தீவிர தேசியவாதம் பேசிய காங்கிரஸ் இன்று மாநில சுயாட்சி குறித்து யோசிக்கிறது, பேசுகிறது. அப்போ இரண்டு கட்சிகளுமே ஒரு எவல்யூஷனுக்குள்ள போயிருக்கிறாங்க, ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. இந்த இரண்டு இயக்கங்களும் ஒரு புள்ளியில சந்திக்கிறாங்க. இந்த புள்ளி தான் பிஜேபிக்கு எதிரான ஒரு புள்ளியாக இருக்கிறது.
அப்போ இப்பதான் உங்களுக்கு மாநில அரசு, மாநிலத்துடைய அவங்களுக்கான தேவைகள், மாநில கட்சியுடைய ஒற்றுமைங்கிறது முக்கியங்கிறதுல இப்பதான் காங்கிரஸ்க்கும் புரியுதுன்னு சொல்றீங்க இல்லையா?
நிச்சயமாக அது ஒரு பரிணாம வளர்ச்சி. அப்படிதான் கட்சி நகர்ந்து செல்ல வேண்டும். நாங்க நாங்க அப்படி பார்க்க மாட்டோம், நாங்க பழைய பார்வையில தான் இருப்போம்னா அப்புறம் காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும்.
ம்
காங்கிரஸ் ஒரு பழமைவாதத்தை ஏற்றக்கூடிய ஏற்கக்கூடிய ஒரு கன்சர்வேட்டிவ் பார்ட்டியாக மாறிடும்.
பாஜக எப்படி ஹிந்தி பெல்ட் நமக்கானது அப்படின்னு இருந்தாங்களோ அதே மாதிரி தென் மாநிலம் எப்பவும் நம்மளை கைவிடாதுப்பாங்கிற அலட்சியத்துல காங்கிரஸ் இருந்துட்டீங்களோ கொஞ்சம்?
மேபி இருந்திருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா கர்நாடகாவை நாங்கள் ரொம்ப ஆழமாக நம்பணும். ஏன்னா நானும் த தனிப்பட்ட முறையில் கர்நாடகாவில் நல்ல வாக்கு வங்கி வரும்னு நான் நினைச்சேன். கர்நாடகாவில் பெரும் தொகுதிகளை நான் வெற்றி பெறும்னு நினைச்சேன். ஆனால் எதிர்பாராத விதமாக கோஸ்டல் பெல்ட்டில் ஒரு சரிவு சந்தித்திருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு தெற்கு கர்நாடகா, தட்சிண கர்நாடகாவிலையும் ஒரு பெரிய சரிவு சந்திச்சிருக்கோம். அதனால் இது கொஞ்சம் ஒரு ஓவர் கான்ஃபிடண்டாக இருந்துட்டோமோ, வியூகங்களை இன்னும் நம்ம சரியாக வகுத்திருக்கணுமோ அப்படின்ற ஒரு பாடம் எங்களுக்கு இப்போ இருக்க தான் செய்யுது. நம்ம மறுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் எதிர்பாராத விதமாக எங்களுக்கு மகாராஷ்டிராலையும் அதே மாதிரி உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துலையும் எங்களுக்கு சீட்டு அள்ளி கொடுத்துருக்காங்க. இப்போ யூபி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கோட்டைன்னு சொன்னாங்க பிஜேபி, இன்னைக்கு அது ஓட்டை விழுந்திருக்கு. அப்போ யூபியில் எங்கே நீங்கள் ராமர் கோயில் கட்டுனீங்களோ அந்த தொகுதி ஃபைசாபாத் தொகுதியிலேயே நீங்கள் தோத்துருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற ஐந்து பாராளுமன்ற தொகுதியிலும் தோத்து போயிருக்கிறீங்க. அப்போது ராமர் கோயில் கட்டுனதுடைய விளைவு தோல்விதான். எழுநூறு ஆண்டு கால கனவுன்னு சொன்னீங்க, உங்களால் சீட்டு கூட ஜெயிக்க முடியல. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை இல்லை நாங்கள் சமூக நீதி அரசியல் பேசியிருக்கிறோம் யூபியில். அகிலேஷ் யாதவ் காங்கிரஸ் என்பது யூபியில் சமூக நீதி அரசியல். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிகப்பெரிய அங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்கு யூபியில். எம்ப்ளாய்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணி நாங்கள் எலெக்ஷன் சந்திச்சோம். அதன் அடிப்படையில் நாங்கள் மகாராஷ்டிரா வெற்றி பெற்றிருக்கிறோம், அங்கேயும் வெற்றி பெற்றிருக்கோம். அப்போ எங்கள் லிஸ்ட்லேயே அது இல்லை, ஆனால் வந்திருக்குது.
வரலாற்றுல முதல் முறையா கேரளால பாஜக உள்ள விட்டுட்டீங்களே.
இல்லை, அது என்ன காரணம்னா அங்கே வேட்பாளர் மாற்றம் நடந்தது. காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் அங்கே வந்து மாற்ற கடைசியில் மாற்றப்பட்டார். அது பண்ணிருக்க கூடாதுன்னு இப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஏற்கனவே அந்த வேட்பாளர் நின்று இருந்தால் அவர் ஜெயிச்சிருக்க முடியாது. அப்போ அந்த வேட்பாளர் மாற்றத்தில் ஏற்பட்ட குழப்பத்தினுடைய விளைவு ஜெயிச்சிருக்கிறார். சுரேஷ் கோபி தனி தனிப்பட்ட ஒரு செல்வாக்கில் ஜெயிச்சார் என்பதை தாண்டி எதிர்த்து நின்ற காங்கிரஸ் வேட்பாளர்கள் அங்கே குழப்பமும் அவருக்கு பெரிய செல்வாக்கு இல்லாதனால வெற்றி பெற்றிருக்கார். அது ரொம்ப டெம்பரரி. அது நீங்கள் கேரளா மக்கள் பெரும்பான்மையான மக்கள் பிஜேபி ஏற்றுக்க மாட்டாங்க. ஒரு இது தெரியாமல் ஓட்டு போட்டிருக்காங்க, அடுத்த வருஷம் போட மாட்டாங்க.
அடுத்த ஒரு சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக இன்னும் பெரு இன்னும் பெரிய வளர்ச்சி அடைவாங்கன்னு சொல்றாங்க கேரளால.
இல்லை, அங்கே அங்கே வாய்ப்பே இல்லை. நீங்கள் அங்கே காங்கிரஸும் இடதுசாரிகளும் அங்கே கோட்டையாக இருக்கிறாங்க. அங்கே பிஜேபி நுழையவே முடியாது. இதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த முறை காங்கிரஸினுடைய அந்த வேட்பாளரில் ஏற்பட்ட குழப்பத்தினாலே வந்திருக்கிறாங்க. அது தவறுன்னு நான் சொல்கிறேன் நான். ஆனால் அந்த தவறு இனிமேல் நான் செய்ய மாட்டோன்றேன் நான். அதன் அடிப்படையில் நிச்சயமாக அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அங்கே பிஜேபிக்கு ஒன்றுமே இருக்காது.
எப்படி தென் மாநிலங்களை கோட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஆந்திரா கர்நாடகால வந்தாங்க, ஆந்திரால வந்தாங்க, தெலுங்கானால வந்தாங்க, இப்ப கேரளால வந்துட்டாங்க, அடுத்து தமிழ்நாட்டுக்கு வர போறாங்க.
தமிழ் இல்லை இல்லை என்னன்னா கேரளாவில் வரலாம், கர்நாடகாவில் வரலாம், தெலுங்கானாவில் வரலாம், ஆனால் தமிழ்நாட்டில் முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய சமூக நீதி பார்வையை விட தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி பார்வை இன்னும் முற்போக்கானது. கேரளாவில் நீங்கள் அந்த அளவுக்கு பெரிய சமூக நீதி பார்வையெல்லாம் பார்க்க முடியாது. அங்கே பெரிய ஒரு சுணக்கம் இருக்க தான் செய்கிறது. கர்நாடகாலையும் அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு அப்படி அல்ல. இங்கே வந்து பிஜேபி எங்கே வைக்கணும்னு மக்களுக்கு தெரியும். அதிமுகவை பிஜேபின்னா அதிமுக சூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள். ஏன்னா பிஜேபி தமிழ்நாட்டில் விட்ட கலவரம் வரும்னு மக்களுக்கு தெரியும். அதனால உங்களுக்கு தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் இந்த ஐடியாலஜி ஏற்றுக்க மாட்டாங்க. அண்ட் ரெண்டாவது என்னன்னா, இது ரெண்டாயிரம் ஆண்டுகால பகை. இது இது இப்போ வந்த பகை அல்ல. தமிழர்களுக்கும் சனாதன சக்திகளுக்கும் ரெண்டாயிரம் ஆண்டுகால பகை இருக்கு. இது யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. மற்ற மாநிலங்கள் மறந்திருக்கலாம், மற்ற மொழிகள் மறந்திருக்கலாம், ஆனால் தமிழ்நாடு மறக்காது.
ராகுல் மாதிரியே தான் நீங்களும் வசனம் சொல்றீங்க.
இல்லை, நிச்சயமாக என்ன இருக்குது, இது it's a fact, it's a fact. ஏன்னா மத் மலையாளம் என்பது தமிழிலிருந்து பிரிந்த ஒரு மொழி. அங்கே சமஸ்கிருத கலப்பு இருக்கிறது. ஆனால் கலப்பு இல்லாத ஒரு மொழி தான் இந்த தமிழ் மொழி. இப்போ தமிழர்களுக்கு நமக்கு வந்து இந்த இந்த சமஸ்கிருத சனாதன கூட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்பது ரெண்டாயிரம் ஆண்டுகால பகை. அப்போ நாம இங்கெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வேறு கட்சிகளாக நிற்கிறோம். ஆனால் அடிப்படையிலேயே நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே உணர்வு இந்த இந்த சம சனாதன எதிர்ப்பு தானே, சமஸ்கிருத எதிர்ப்பு தானே.
கேரளாக்குள்ள வரவே முடியாதுன்னு சொன்னீங்க, வரலாற்றே இல்லாத முதல் முறை வந்துட்டாங்க. இங்க ஓட் பர்சன்டேஜ் தனித்து நின்று பதினோரு சதவீதம் வாங்கிட்டாங்களே, அடுத்த முறை இந்த சதவீதம் எப்படி அதிகரிக்காது, இருபத்தி ஆறுல வந்து அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்ஸ் வராதுன்னு எப்படி நீங்க வந்து அடிச்சு சொல்லிவிட முடியும், தனியா நின்னாலும் வராதுன்னு?
இல்லை, நான் சேலஞ்ச் பண்ணுறேன்.
ம்
பிஜேபிக்கு தைரியம் தனியாக எனக்கு சொல்லுங்கள். பிஜேபி தனியாக நின்று பத்து பர்சன்ட் வாங்கினாங்கன்னா அது பலமான கட்சி, நான் ஏற்றுக்கிறேன். உங்கள் கூட்டணிக்குள்ள பாமக இருந்தாங்க, ஐஜேகே இருந்தாங்க, அமமுக இருந்தாங்க, இந்திய ஜனநாயக கட்சி இருந்தாங்க, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இருந்தாங்க. எல்லா கட்சியினுடைய வாக்கு வங்கி சேர்த்து தான் பதினொன்று வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தனித்து போட்டிட்டது. அன்னைக்கு வாங்கின வாக்கு வங்கி நாலரை பர்சன்ட். காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ வாக்கு வங்கி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தனியாக நின்று, எந்த கட்சி ஆதரவும் இல்லாமல். பிஜேபி தனியாக நிற்க சொல்லுங்க. பிஜேபி கடந்த உள்ளாட்சி தேர்தலில் வாங்கின வாக்கு சதவீதம் ரெண்டரை பர்சன்ட். அப்போ பிஜேபி தனித்து நின்று பிஜேபியினுடைய உண்மையான வாக்கு வங்கி ரெண்டரை பர்சன்ட் தான், அதிகபட்சம் மூணாயிரம் இருக்கலாம் இந்த பாராளுமன்ற தேர்தல்ன்றதுனால.
ஆனால் பத்து அல்லது பதினோரு பர்சன்ட்றதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா பாமகவுக்கு மட்டுமே தமிழ்நாட்டில் நாலு பர்சன்ட் ஓட்டு இருக்கு.
நீங்க எவ்வளவு சொல்றீங்க, அதே உங்களுக்கு திரும்ப அவங்க கேட்டாங்கன்னா காங்கிரஸ் திமுக விட்டு வெளில வந்து தனித்து நின்று ஜெயிக்க சொல்லுங்க, உங்களோட ஓட் பர்சன்டேஜ் நிரூபி, நான் இங்க வரேன், இந்த பாஜக அந்த பக்கம் காங்கிரஸ் வர சொல்லுங்க, ஒன்னு ஒன்னு ஒருத்தவங்களுக்கும் பாத்துருவோம்னாங்கன்னா
நான் நாங்கள் சரி நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் பெரிய கட்சி நீங்கள் சொன்னோமா? நாங்கள் சொல்லவே இல்லை. நாங்கள் திமுக எதிர்த்து அரசியல் பண்ணுறீங்க நாங்கள் சொல்லியிருக்கோமா? திராவிட கட்சியை ஒழி பண்ணீங்க நாங்கள் சொல்லியிருக்கோமா? நாங்கள் தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாக்கணும்னு நினைக்கிறோம். நாங்கள் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய சக்தின்றதை ஒத்துக்கொள்கிறோம்.
செல்வ பெருந்தகை சொல்றாரே, நான் அம்மா சீட்டு கொடுக்குற இடத்துக்கு வரணும்னு சொல்றாரு, இன்னும் எவ்வளவு நாள் எப்படி நம்ம சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்க முடியுங்கிறாரு.
இல்லை அது
அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்லை அதில் சரி, உங்களுக்கு எல்லா கட்சியுமே ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறாங்க. நேற்று ஆரம்பித்த நாம் தமிழர் கூட ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சியில் அந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாதா? அது ஒவ்வொரு தொண்டனினுடைய எதிர்பார்ப்பு. காங்கிரஸ் கட்சியோட தொண்டர்கள் யாரை போய் கேட்டாலுமே ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க. அது தப்பு, அது தப்பு இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் வியூகம் ஸ்ட்ராட்டஜியின் அடிப்படையில் நம்ம திமுக உடன் செயல் பயணிப்பது தான் சரியாக இருக்கும்னு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதன்படி தேர்தலை சந்திக்கிறோம் நாங்கள். அப்போ உங்களுக்கு பிஜேபி இந்த மாதிரி ஒரு பெரிய மனப்பான்மையோட பேசுறாங்கல்ல, தமிழ்நாட்டில் நாங்கள் பெரிய கட்சி, தனியாக நில்லுங்க, தனியாக நில்லுங்க, பலத்தை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, பண்ணதை ஒத்துக்கிறோம், பத்து பர்சன்ட் இருக்கு உங்களுக்கு.
இருபத்தாறுல வாங்கல ரெண்டு பேரும், பிஜேபியும் வரட்டும் நீங்களும் வாங்க, யார் தான் வந்துறீங்கன்னு பாத்துருவோம்.
இல்லை இல்லை நாங்கள் ஏங்க வரணும்? எங்களுக்கு உங்களை வீழ்த்துறது தான் ஸ்ட்ராட்டஜி. இப்போ என்னன்னா திமுகவும் காங்கிரஸையும் பிரிச்சிட முடியுமான்னு பல பேர் பிளான் பண்றாங்க. அந்த வலையில சிக்க நாங்கள் ரெடியா இல்லை. ஏன்னா திமுக காங்கிரஸ் நீங்க பிரிச்சிட்டீங்கன்னா பிஜேபி வர சுமூகமாயிடும், ஈஸியாயிரும். இங்க அந்த அந்த வலையை விரிக்க நாங்கள் தயாரா இல்லை. திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் இடதுசாரிகள் என்கிற கூட்டணி என்பது தமிழ்நாட்டுக்கு உகந்த கூட்டணியாக இருக்கிறது. அப்போ இந்த கூட்டணியை உடைப்பதற்கு சிதைப்பதற்கு எவ்வளவு சதி பண்ணாலும் நாங்கள் பிரிய மாட்டோம். இது கொள்கை கூட்டணி அது.
ஆனா அதே நீங்க வந்து அதே தானே பண்றீங்க. அதிமுகவையும் பாஜகவையும் ஒருவரையே ஏதாவது ஒண்ணு சேர்த்து வச்சுட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் அதே மாதிரி டிபெண்ட் பண்ணி பேசிட்டு போயிடலாம். அதிமுக பாருங்க, அதிமுக வந்து திராவிட கட்சி, ஆனா பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களை இணைக்கிறதுக்கான முயற்சி முயற்சி தானே ஈடுபடுறாங்க. இன்னைக்கு கூட செல்வ பெருந்தகை சொல்றாரு, எஸ்பி வேலுமணி வந்து முப்பதுல முப்பத்தஞ்சு சீட்டு வரைக்கும் வின் பண்ணியிருக்கலாம் ஒருவேளை பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தான்னு செய்தியாளர்கள் கேட்கறதுக்கு, ஆமா எஸ்பி வேலுமணிக்கு வந்து இருக்கலாம், அவர்களோட தனிப்பட்ட விருப்பமா இருக்கலாம், அவர் இருந்திருக்கலாம். கோயம்புத்தூர்ல வந்து மூன்றாவது இடம் அதிமுக போனதுக்கான காரணம் இதுதாங்கிறாரு. அதாவது எஸ்பி வேலுமணி பாஜகவுக்கு சப்போர்ட்டுங்கிற மாதிரி பேசுறாரு. அப்ப அதிமுகவும் பாஜகவும் ஒன்றிணைச்சிட்டு உங்களுக்கு சாதகமா முயற்சி பண்ணிக்கிறீங்களா, அதை சாதகமா உங்களுக்கு திருப்பிக்கலான்னு?
இல்லை அப்படி இல்லை. நீங்க அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து இருந்தா வெற்றி பெற்றிருக்கலாம்னு ஒருத்தர் சொல்றாருன்னா நிச்சயமாக ஒரு பிஜேபி சப்போர்ட்டாக தான் இருக்க முடியும். ஏன்னா அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் ஜெயலலிதா நான் செத்தாலும் ஒரு காலம் பிஜேபி கூட்டணிக்கே போக மாட்டேன்னு சொன்ன அவங்களுடைய வாரிசுகளா இவங்கெல்லாம். அப்போ அதிமுகவை அழித்ததே பிஜேபின்ற அந்த ஒரு பர்சன்ட் கூட அவருக்கு அறிவு இல்லாமல் பேசிட்டு இருக்கிறார் அவர். அப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா, இன்றைக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் வாங்கின பர்சன்டேஜுக்கு அதிமுகவினுடைய பொறுப்பற்ற தன்மை தான் காரணமாக இருக்கிறது. நீங்கள் சரியான வேட்பாளரை போட்டிருக்கணும், நீங்கள் சரியான வியூகம் வகுத்திருக்கணும். போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிமுக நல்ல வாக்கு வங்கி வந்திருக்கும். பிஜேபி கூட நீங்க ஏன் சார் போனோம்? உங்களுக்கு கட்டமைப்பு இருக்கிறது, உங்களுக்கு அமைப்பு இருக்கிறது, அதை நீங்க வலுப்படுத்துறதுக்கு பாருங்க. நீங்க வீக்கா இருக்கிறனால தான் பிஜேபி உள்ள வரான்.
அப்போது நாங்கள் அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த அடிப்படையில் பிஜேபினால அதிமுக வளரல, அதிமுகனால தான் பிஜேபி நாலு எம்எல்ஏ கிடைச்சிருக்காங்க சட்டமன்றத்தில். அதை அவங்க மறந்துடக்கூடாது.
அதனால அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்கிறதா உங்களுக்கு சேஃப் இல்லையா?
இல்லை, பிரி பிரிஞ்சிருக்கிறது நாங்கள் சொல்லலை. நீங்கள் தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு பிஜேபி உள்ள வராமல் இருப்பதுக்கு அதிமுக ஜாக்கிரதையா இருங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நீங்கள் பிஜேபி நம்பி நீங்கள் இல்லை நாங்கள் சொல்கிறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்துருந்தா வித்தியாசமும் கூடி இருக்கும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கும் அதிமுக பிஜேபி வேட்பாளருக்கும் வாக்கு வித்தியாசம் குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம், அதிகபட்சம் அஞ்சு லட்சம். அதிமுகவுக்கும் பிஜேபியும் கூட்டணியில போயிருந்தாங்கன்னா எல்லா தொகுதியிலுமே வாக்கு வித்தியாசம் ஆறு லட்சம்.
கிடையாது, பாதிக்கு பாதி முப்பது சீட் நாங்க எடுத்திருப்போம், அஞ்சு தொகுதி தான் உங்களுக்கு கொடுத்துருப்போம்னு சொல்றாங்க அவங்க.
இல்லை, அது வாய் ஏன்னா அது வராது. அது ஏன்னா ஐடியாலஜிக்கலாக மக்கள் வந்து பிஜேபி மேல இருக்கிற கோபத்தை அதிமுக காமிப்பாங்க. இப்போ அதிமுக கூட்டணி விட்டு வெளியில வந்ததுனால உங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூடி இருக்கு, இல்லை சமமா இருக்கிறீங்க. நீங்க பிஜேபி கூட கூட்டணிக்கு போயிருந்தீங்கன்னா உங்களை பிஜேபி மோடி எப்படி பார்க்கறாங்களோ, மோடி உங்க பிரச்சாரத்துக்கு வந்திருந்தாருன்னா அதிமுக டெபாசிட் போயிருக்கும். வித்தியாசம், வாக்கு வித்தியாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த மாதிரி எல்லா தொகுதியிலும் நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டாலின் நீ மோடி மேல இருக்கிற கோபம் வந்து அதிமுக மேல போயிடும்னு சொல்றீங்களா, அதே மாதிரி திமுக மேல இருக்க கோபமும் ஸ்டாலின் மேல இருக்கிற கோபமும் ரெண்டா பிரிஞ்சிருச்சு.
இல்ல முதல்ல
அதிமுகவுக்கா பாஜகவுக்கான அதிருப்தி வாக்குகள் பிரிஞ்சிருச்சு. நம்ம ஒன்னா இருந்திருந்தோம்னா அந்த அதிருப்தி வாக்குகள் எல்லாம் வந்து ஒரே இடத்துல இருந்திருக்கும், நம்ம கூட்டணிக்கு நம்ம ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்றாங்க.
இல்ல முதல்ல அதிருப்தி எங்க இருக்குங்க? யார் அதிருப்தி நிச்சயமாக இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆன்டி இன்கம்பன்சி இல்லைங்கிறீங்களா மூணு மூணு வருஷத்துல? ஆ,
ஆனா அப்படி ஆன்டி இன்கம்ஸ் இருந்திருந்தா எப்படிங்க இவ்வளவு சீட்ல ஜெயிச்சா? நாற்பது சீட்ல வித்தியாசம் எவ்வளவு பெரிய கேப் இல்ல.
அதுதான் இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சது உங்களுக்கு நல்லா சாதகமா போயிடுச்சு.
இது நீங்க திருப்பி சொல்றீங்க, சேர்த்து பாருங்க. நீங்க ரெண்டு பேர், அதாவது அதிமுக பிஜேபியினுடைய வாக்கு வங்கியை சேர்த்து பாருங்க, ஒரு நம்பர் வருதுல்ல, அந்த நம்பர் ரெண்டு பேரும் சேர்ந்தா வராதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா அதிமுக ஓட்டளி வாக்களிக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களே வாக்களிக்க மாட்டாங்க பிஜேபி கூட்டணியில் இருந்தா. அந்த ஓட்டு திமுக வந்திருக்கும், காங்கிரஸ்க்கு வந்திருக்கும், விசிகேக்கு வந்திருக்கும். அப்போ இதை வந்து அதிமுகவும் புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு இது புரியுது, அதான் என்னுடைய பார்வையாக இருக்கீங்க.
ஓகே, எப்படி கேரளால வந்து சரியான வேட்பாளர் தேர்வு இல்லை, கடைசி நேரத்துல நடந்த குளறுபடிகள் தான் அந்த ஒரு சீட்டு போறதுக்கு காரணம்னு சொல்றீங்களோ, இந்தியால பல இடங்கள் அதை தப்பு பண்ணியிருக்கீங்களோ? ஏன்னா சூரத்லயா இருக்கட்டும், இந்தூர்லயா இருக்கட்டும், ரெண்டு தொகுதி, ஒரு தொகுதி வந்து போட்டியே போட்டு தேர்தலே நடக்கல, வேட்பாளர்னு பாஜக வரவச்சுட்டாங்க. அதே மாதிரி பல இடங்கள்ல காங்கிரசுடைய வேட்பாளர் தேர்வு சரியில்லாதது, நம்பகத்தன்மை இல்லாத ஒரு வேட்பாளர் நிறுத்துனது பாஜகவுக்கு சாதகம்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் இப்போ சூரத்தில் இருந்த வேட்பாளரை வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்கன்றது பெரிய குற்றச்சாட்டு. பிஜேபியினுடைய சித்து விளையாட்டுகளை பயன்படுத்தி, அவங்க அமைப்புகளை பயன்படுத்தி சூரத் வேட்பாளரை வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க.
அப்ப விலை போற வேட்பாளர்களை நீங்க நிறுத்திருக்கீங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் கர்நாடகாவில் வந்து ஒருத்தர் இருந்தார், கரடி சங்கண்ணான்னு சொல்லி, மாண்டியா தொகுதியில் இருந்தார், பிஜேபி வேட்பாளர். அவர் அவர் காங்கிரஸ் இணைஞ்சிருக்கிறார். இதே மாதிரி பாஜக வேட் இந்தூரில் எப்படி காங்கிரஸ் வேட்பாளர் வாபஸ் வாங்கிட்டு போய் பிஜேபி இணைந்தாரோ, அதே மாதிரி கரடி சங்கனா என்கிற வேட்பாளர் பாஜகவிலிருந்து வாபஸ் வாங்கிட்டு காங்கிரஸ் இணைஞ்சார்.
அப்போது தேர்தல் சமயத்தில் இந்த மாதிரி வந்து இங்கிருந்து அங்கே தாவுறது, இங்கிருந்து தாவுறதெல்லாம் ஒரு இயல்பான ஒன்று. இது வந்து எங்கள் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கலை. எங்கள் எங்களுடைய சரிவு, இது தோல்வி இல்லை, எங்களுடைய சரிவுக்கு காரணம் வியூகங்களில் வந்து கொஞ்சம் லத்தாஜிக்காக இருந்துட்டோமோ அப்படின்னு தான் தோணுது. அது நிச்சயமாக சரி செய்து கொள்வோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இந்த எண்ணிக்கை பிஜேபிக்கு தேவையானது. நீங்கள் பிஜேபி தோத்துருந்தா கூட அவங்க அதை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ தினசரி அவங்க யோசிப்பாங்க, அடுத்த ஐந்து ஆண்டுகள் நர நரகமாக இருக்க போகிறது, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்கு அடுத்த அஞ்சு வருஷம் அவங்களுக்கு. ஏன்னா சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் அவங்கள ஆட்சி நடத்த விட மாட்டாங்க. அவங்களுடைய அது அவங்களுடைய எந்த விதமான விஷமத்தனமான கொள்கைகளும் நடைமுறைப்படுத்த முடியாது. யூனிஃபார்ம் சிவில் கோட் வராது, சிஏஏ வராது, எதுவுமே வராது, இன்னும் மக்கள் விரோத எந்த சட்டமும் வராது. அதை அவங்க பார்த்துப்பாங்க.
ஜெயிச்சிருந்தாலும் ஒரு கணக்கு சொல்லிடுறீங்க, தோத்தாலும் ஒரு கணக்கு சொல்லிடுவீங்க, இடையில ஹங்க அமைஞ்சாலும் ஒண்ணு சொல்லிடுவீங்க போல.
இல்லை அப்படி இல்லையே. இப்போ நாங்கள் வலுவான எதிர்கட்சியாக உட்காரோம்ல.
ம்.
காங்கிரஸ் இன்னைக்கு, காங்கிரஸ் கூட்டணி இன்னைக்கு இரநூத்தி முப்பத்தஞ்சு தொகுதி இருக்கு எங்களுக்கு, எம்பி இருக்காங்க, ப்ளஸ் ஒரு பதினஞ்சு எம்பிஸ் வந்து இதர கட்சிகள் இருக்காங்க. அப்போ நாடாளுமன்றத்தில் மக்களவையில் இருநூத்தி ஐம்பது எதிர்கட்சி உறுப்பினர்கள் உட்கார போகிறாங்க. இவர்களை வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த விதமான சர்வாதிகார சட்டம் கொண்டு வர முடியாது, கான்ஸ்டியூஷனை திருத்த முடியாது, நாங்கள் அதுக்கு அரணாக நிற்போம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
மகாராஷ்டிரால விஷால் பாட்டில் அவர் வந்து இப்போ உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். சுயேட்சையா நின்று வெற்றி பெற்று வந்து மீண்டும் காங்கிரஸ், அவங்க குடும்பமே வந்து பாரம்பரியமான ஒரு காங்கிரஸ் குடும்பம். அவர் சீட்டு கேட்டிருக்காரு. உங்க கூட்டணியில இருந்த உத்தவ் தாக்கரே தரப்புல வந்து அதுக்கு கொடுக்க மறுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் சுயேட்சையா நின்று வெற்றி பெற்று மீண்டும் வந்து உங்க கட்சியில வந்து இப்போ இணைஞ்சிருக்காரு. நான் என்ன கேட்கிறேன், அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர், பாரம்பரியமிக்க காங்கிரஸ் குடும்பம், அங்க அவருக்கு செல்வாக்கு இருக்கு, சுயேட்சையா நின்னா கூட வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய வேட்பாளரை ஏன் உங்க கூட்டணிகிட்ட பேசி உங்க சார்பில் அவரை நிறுத்த வைக்க முடியல உங்களால?
இல்லை, உங்களுக்கு லோக்கல் இஷ்யூஸ் நிறைய இருக்கு. ஒரு காலத்தில் சிவசேனையும் காங்கிரஸும் எதிரும் எதிருமான கட்சிகள். அப்போ அன்னைக்கு சில பகை, பழைய பகையில் இருந்திருக்கலாம். அந்த அடிப்படையில் சிவசேனை சார்ந்த சிலர் வந்து இவர் விகாஸ் பாட்டில் நிற்பதை வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர் வெற்றி பெற்றுவிட்டார், இன்று எம்பி ஆகிவிட்டார். ஆனால் அவர் என்னதான் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருந்தாலும் தன்னோட விசுவாசத்தை காண்பிப்பதற்காக அவர் இன்னைக்கு காங்கிரஸ்ல இணைஞ்சிருக்கிறார். அப்போது இந்த மாதிரி களத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் வரதான் செய்யும். உங்களுக்கு டெல்லியில் வந்துச்சு பிரச்சனை. ஆனால் ஒரு காலத்தில் சிவசேனா காங்கிரஸும் எலியும் புளியுமான கட்சிகள் மகாராஷ்டிராவில். இன்றைக்கு ஒரே கூட்டணியில் பயணிக்கிறோம். அப்போ அவங்களுக்குள்ள இந்த லோக்கல் பிரச்சனை அடிப்படையில் தான் இது நாங்கள் பார்க்குறோம். அதனால் நாங்கள் ஒரு சரியான வேட்பாளர் தேர்ந்தெடுக்கலன்ற கேள்விக்கு இதான் பதிலாக நினைக்கிறேன்.
இன்னைக்கு நடந்த டெல்லியில என்டிஏ கூட்டத்துல எல்லா தலைவர்களுமே இருக்காங்க. அங்க பிரதமர் நரேந்திர மோடி சட்ட புத்தகம் அதை வந்து எடுத்து வணங்குறாரு. அதுக்கு வந்து கேரளா காங்கிரஸ் வந்து போட்டிருக்காங்க, அந்த பயம் இருக்கணும்டான்னு. ஒரு பிரதமர் வேட்பாளர் விமர்சிக்கிற முறை சரின்னு நினைக்கிறீங்களா காங்கிரஸ் இப்படி?
இல்லை, என்னன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கும் உங்களுக்கு என்ன தொடர்புன்னு நான் கேட்குறேன். மோடிக்கும் மோடியினுடைய முன் முன்னோர்கள் மூதாதையர்கள் தான் இந்த சட்டத்தை எரித்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் சட்டத்துக்கு எதிராக நின்றவர்கள். இந்து மகாசபா சட்டத்தை எழுதிய பொழுது இது இருக்கக்கூடாது, இந்திய சாயிலில் ஒன்று இருக்கணும், அது மனுதின் மனுநீதி தான் இந்தியன் சட்டமாக இருக்கணும்னு சொன்னவங்க. இது ரெக்கார்டில் இருக்குது. இன்றைக்கி உட்காந்துக்கிட்டு நீங்கள் சட்ட அரசியல் சட்டத்தை உட்காந்து நீங்கள் பார்க்குறதோ கும்பிட்றதோன்றது வேடிக்கையானது. நீங்கள் வந்து அது கையில் வச்சுக்கணும் அவசியம் இல்லை. அதனுடைய விளிம்புகளை நடைமுறைப்படுத்துங்க. அதில் என்ன கொடுத்துருக்கு? India is a sovereign secular socialist democratic republic. India ஒரு இறையாண்மை மிக்க சோசியலிச மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு என்கிற அடிப்படை கருத்தாக்கத்தை இந்தியாவில் நடைமுறைப்படுத்துங்க. அதன் விழுமியங்களை நடைமுறைப்படுத்துங்க. அதை விட்டுட்டு நீங்கள் அதுக்கு நேர் எதிராக செஞ்சுக்கிட்டு கையில் புக்கை தூக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்பிடுவோம் நாங்கள?
அதுக்காக நீங்க அப்படி கேட்கலாமா? ஒரு பிரதமரை பார்த்து கேட்கலாமா?
நிச்சயமாக கேட்போம். என்ன என்ன இல்லை, நான் கேட்குறேன், இதே நரேந்திர மோடி எங்கள் தலைவி அன்னை சோனியா காந்தியை பார்த்து அவங்க என்ன ஒரு விதவை தானே, விதவைன்னு எதுவும் தப் தவறான வார்த்தையெல்லாம் கிடையாது.
ம்.
ஆனால் அந்த அளவுக்கு கூட ஒரு புரிதல் இல்லாத ஒரு நபராக இருந்திருக்கிறார். டாக்டர் மன்மோகன் சிங்கை பார்த்து நீங்கள் ஏன் புடவை கட்டிக்கொள்ளக்கூடாதுங்கிறார். புடவை கட்டுறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அவங்களுடைய அந்த பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்க, பெண்கள் மீதான பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்க.
அவங்க தப்பு செய்யறாங்கன்னா காங்கிரஸ் பதிலுக்கு அந்த தப்பு செய்வாங்கிறது சரியா?
இல்லையே, நாங்கள் அந்த மாதிரி அந்த அளவுக்கு நாங்கள் கொச்சையா பேசலன்ற, நாங்கள் அரசியல் ரீதியாக மட்டும்தான் எதிர்க்கிறோம்.
அந்த தப்பு திருத்துவங்கிறது சரியா? ஒருமையில பேசுறது அப்ப சரி பிரதமரை.
இல்லை, அது ஒருமைன்னு எடுத்துக்க முடியாது. நீங்க
அந்த பயம் இருக்கணும்டா அப்படின்னா அது வந்து இந்த டாங்கிற வார்த்தை வந்து ஒருமை இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, நீங்க மலையாளத்துல டான்ற வார்த்தை நட்பு ரீதியாக பயன்படுத்துகிற வார்த்தை.
அப்போ
தமிழ்ல தான் டான்னா அது வந்து அஃபெக்ட் பண்ணும். மலையாளத்தில் டான்றது ஒரு ஃப்ரெண்ட்லியாக அங்கே பேசக்கூடிய ஒரு வார்த்தை. அதால் ஒரு சர்க்காஸ்டிக்காக ஒரு ஃப்ரெண்ட்லியாக கூட அந்த வார்த்தையை பயன்படுத்த முடியும்னு தான் நாங்கள் பார்க்குறோம். என்னதான் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கும் பிரதமர் என்கிற மாண்புரோட நடத்துகிறோம் நாங்கள். அதில் அதை நீங்கள் அப்படி லோக்கல் ஆக்சென்ட்டில் ஸ்லாங்கில் பாருங்கன்னு நான் சொல்கிறேன்.
நாளைக்கு கேரளா பிஜேபி ராகுல் அப்படி போட்டா நீங்க ஏத்துக்கணும் இதே ஃப்ரெண்ட்ஷிப்பா.
இல்லை, அது பலமுறை பேசியிருக்காங்களே அவங்க அந்த மாதிரிலாம். அது என்ன என்ன நோக்கத்தை சொல்கிறாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு பிரதமரை வந்து விமர்சனம் பண்ணணும், அவர் கொச்சப்படுத்தணுன்ற நோக்கம் இன்டென்ஷன் எங்களுக்கு கிடையாது. ஒரு சர்க்காஸ்டிக்காக ஒரு கருத்து பதிவு பண்ணுறாங்க. ஆனால் பிஜேபி அது இன்டென்ஷனலாக பண்ணால் நாங்கள் எதிர்ப்போம் அதை.
ராகுல் காந்தி தலைமை பொறுப்பை ஏத்துக்கவே மாட்டேன்னு சொல்லி மருகா மல்லிகார்ஜுன கார்கே கொடுத்தாரு. பிரதமர் வேட்பாளரே அவர் முன்னிறுத்தல. இப்பவாவது எதிர்கட்சி தலைவராக ராகுல உட்கார வச்சிருவீங்களா?
இல்லை, நிச்சயமாக அதுக்கு நாங்கள் முயற்சிப்போம். நாங்கள் நிச்சயமாக தலைவர்கிட்ட வேண்டுகோள் வைப்போம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி நேற்று தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறது. அது மூலமாக தலைவர் ராகுல் காந்தி தான் எல்ஓபி எல்லோ எதிர்க்கட்சி தலைவராக அமர வேண்டும் என்கிற விருப்பத்தை பதிவு பண்ணியிருக்கிறோம். அதில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் கூடிய விரைவில் வருவார்ன்ட்டு.
தேர்தல் முடிஞ்சிருச்சு, நீங்க எதிர்கட்சிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. அவங்க வந்து தே கூட்டணியோட சேர்ந்து ஆட்சி அமைக்க போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இப்ப எதுக்கு தேர்தலுக்கு முன்னாடியே வந்து இவ்வளவு பங்குச்சந்தையில பிரச்சனை பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து ஃபோர் டுவெண்ட்டி வேலை பார்த்துருக்காங்க, இது இப்ப எதுக்கு கொண்டு வரீங்க புதுசா கிளப்பலாம்னா?
இல்லை, இது இது புது விஷயம்லாம் இல்லை. இது இது இப்போ கரண்ட்டில் இருக்கிற விஷயம். அது ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் வருது. ஜூன் ஒன்றாம் தேதி மாலை எக்ஸிட் போல் ரிசல்ட் வருது. அதில் பிஜேபி பெரும்பான்மை வெற்றி வரும்னு சொன்னாங்க. வெற்றி வந்துதா? இல்லை. முந்நூறு சீட்டுக்கு மேலே பிஜேபி வரும்னு சொன்னாங்க. வந்துதா? வரல. காங்கிரஸ் ஐம்பது கூட வராதுன்னாங்க. வந்துதா? அதிகமாக வந்திருக்கு. அப்போது ஒரு பொய்யான தகவலை எந்த டேட்டா வச்சு கொடுத்தாங்கன்னே தெரியாமல் எல்லா வட இந்திய ஊடகங்களும் பிஜேபி தான் வரும், பிஜேபி தான் கதறினாங்க. அதனுடைய விளைவு என்ன? பங்குச்சந்தை மண்டே திறந்த உடனே மண்டேல குறிப்பிட்ட இரண்டு மூன்று கம்பெனிகளுடைய ஸ்டாக்ஸ் மட்டும் குறியீடுகள் மேலே போயிருக்கு.
முப்பத்தெட்டாயிரம் கோடி லட்சம் கோடி வரைக்கும் வித்திருக்கிறது. அத்தனையும் ஊழல். ஆனால் அடுத்த நாள் ரிசல்ட்ல என்ன வருது? பிஜேபி தோத்துருன்னு வருது, தோத்துருக்கு. அப்போ ஒரு கை பெரும்பான்மை வராதுன்றது பிஜேபிக்கே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நீங்க என்ன அடிப்படையில் ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணீங்க, என்ன அடிப்படையில் நீங்க ஒரு சாம்பிள் டேட்டாவை நீங்க ஒரு எக்ஸிட் போல்ஸ் நீங்க கொடுப்பீங்க? அப்போ இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு ஊழல்னு நாங்கள் பார்க்குறோம். பிஜேபி தனக்கு வேண்டிய ஒரு சில கம்பெனிகளை மட்டும் வாழ வைப்பதற்காக இந்த எக்ஸிட் போல்ஸை கொடுக்குற மாதிரி கொடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஓப்பன் பண்ண உடனே ஷேர் மார்க்கெட்டில் இண்டெக்ஸ் ஏற்றி விட்டு அதில் சில பேர் மட்டும் அதில் சம்பாரிச்சிட்டு, இப்போ என்ன ஸ்டாக் மார்க்கெட்டில் இண்டெக்ஸ் ஏறுதுன்னா எல்லா கம்பெனிக்குமே ஏறணும், அதுதான் கிராஜுவல் ஃப்ளோ. அப்படி இல்லாமல் ஒரு சில கம்பெனிக்கு மட்டும் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏறுதுன்னு என்ன அர்த்தம்? அப்போது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி, திட்டமிட்டு யார்கிட்டயோ யாரோ சொல்லி இதை மாதிரி நடக்கும், இது மாதிரி வாங்குங்க, இது மாதிரி வித்துருங்கன்னு சொல்லி நடக்கப்பட்ட சதி. அதான் தலைவர் ராகுல் காந்தி கேட்கிறாரு, விசாரணை பண்ணுங்கன்ற, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டின்னு கேட்கிறாரு. இப்போ எங்களால் உருவாக்க முடியும் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி. நீங்க ரஃபேலுக்கு கொடுக்கல, நீங்க வந்து பெகாசஸ்க்கு கொடுக்கல, இப்போ கொடுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சி வலுவாக இருக்கிறது, ஒரு கூட்டு பாராளுமன்ற குழு தேவை. நிச்சயமாக விசாரிப்போம், அதில் பிரதமர் விசாரிப்போம், பிஜேபி எம்பிக்களை விசாரிப்போம், வட இந்திய ஊடகங்களை விசாரிப்போம். பேசுங்க, வந்து சொல்லுங்க என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
காங்கிரஸ் கையில கூட தான் பல ஊடகங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. உங்களுக்கு காங்கிரஸ் ஆட்சி அமைக்க போதுன்னு எக்ஸிட் போல்ல நிறைய வந்து வரவே இல்லைன்னு சொல்லுவாங்க. பெரும்பான்மையான ஊடகங்கள் இருந்தாலும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க போதுன்னு ஒரு சில ஊடகங்கள் சொல்லி தானே இருந்தாங்க.
அதாவது ஊடகங்கள் எங்களை சொல்றதுனால மட்டுமே எங்களுக்கு காங்கிரஸ் ஊடகங்கள் முத்திரை குத்துறது இல்லை.
நீங்க இப்ப தானே சொன்னீங்க எக்ஸிட் போல் அப்படி உருவாக்குனாங்க, ஊடகங்கள்ட்ட கொடுத்த போட சொன்னாங்கன்னு.
மொத்தம் பதிமூணு ஊடகங்கள்ல பதினாலு ஊடகங்கள் ரிலீஸ் பண்ணாங்க டேட்டா. ஃபோர்டீன் பதி பதினாலுல பத்து ஊடகங்கள் பிஜேபி முந்நூறு சீட்டுக்கு மேலன்னு சொன்னாங்க. மூணு மூணு மட்டும்தான் பிஜேபி பெரும்பான்மை வராதுன்னு சொன்னாங்க. அவங்களாம் எங்கள் ஊடகங்கள் கிடையாது, அவங்க உண்மையாக சொன்ன ஊடகங்கள்.
உங்களுக்கு சொல்லலைன்னா உங்களுக்கு சொன்னா உண்மை சொன்ன ஊடகங்கள், பாஜக சொன்னா உண்மை சொல்லாத ஊடகங்கள் இல்ல.
ஆமாம் ஆமாம், இப்போ எது ஃபேக்ட்டுங்க?
இப்ப இது ஃபேக்டா இருக்கிறதுனால ஓ சரி, ஆனாலும் அது பாஜகவோட ஊடகங்கள் கருத்து கணிப்பு தப்பா இருக்கலாம், அது பாஜக ஊடகம்னு எப்படி சொல்லிடுவீங்க?
ஆ அப்படி இல்லையே ஏங்க. சைனா சைனா ரெண்டாயிரத்தி இருபதுல சைனாக்கார வந்து எல்லையை ஆக்கிரமிக்கும் பொழுது நீங்கள் சுஷாந்த் சிங் ராஜ்புட் மரணத்தை பற்றி பேசுங்க அப்படின்னு உள்துறை அமைச்சகமே சர்க்குலர் அனுப்புது, சரிங்களா? பல விஷயம் இந்தியாவில் நடக்கும் பொழுது இதை பற்றி பேசாதீங்க, அதை பற்றி பேசுங்கன்னு மீடியாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது இந்த பிஜேபி அரசு. அதுக்கு பல உதாரணங்கள் ரெக்கார்டில் இருக்கு இன்னைக்கு. அப்போது வட இந்திய ஊடகங்கள், கோடி மீடியா மோடியினுடைய செல்ல பிராணிகளாக இருக்கான்றது எந்த டவுட்டுமே கிடையாது. அவங்க தான் மோடி ஒரு கதறினாங்க. அப்போது வட இந்திய ஊடகங்கள், பிஜேபி, குறிப்பிட்ட கார்ப்பரேட் நிறுவனங்கள், இந்த மூவரும் சேர்ந்து நடத்திய முப்பத்தெட்டு லட்சம் கோடி ஊழலை நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே, ஒரு வழியா வின் பண்ணிட்டீங்க. உங்களுடைய கூட்டணிங்கிறது தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருச்சு. அதே மாதிரி பாராளுமன்றத்திலையுமே வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியா வந்து அமர்ந்தாச்சு. அவங்களுக்குமே வந்து ஒரு பெரும்பான்மையான வெற்றி கிடைக்கல, தனி பெரும்பான்மை இல்லைங்கிறப்போ மாநில கட்சிகளுடைய ஒரு ஆதரவோட தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. நீங்களே சொல்றீங்க இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு, இப்போ வந்து கூட்டுக்குழு தான் அமைக்கணும், அவங்களுக்கு தனி எதையுமே வந்து ஈஸியா நிறைவேற்ற முடியாதுன்னு. அப்போ நீண்ட கால போராட்டம், நீட் விலக்கு வாங்கி கொடுத்துருவீங்களா?
இல்லை, ப்ரெஷர் பண்ணுவோம் நாங்கள். நிச்சயமாக நீட்டுக்கான ப்ரெஷர் பாராளுமன்றத்தில் இருக்கும். ஆட்சிக்கு வந்திருந்தோம்னா முதல் கையெழுத்தே போட்டிருப்போம் நாங்கள் அதுக்கு.
ஆட்சிக்கு வந்திருந்தோம்னா புதிய கல்விக் கொள்கையை திருத்தியிருப்போம், நீட் விலக்கு கொடுத்துருப்போம். எங்களுடைய அறிக்கையில் முக்கியமான பங்கு வகித்த தலைவர் ராகுல் காந்தி வெளிப்படையாக சொன்னார், அது குறிப்பிட்டு சொன்னார், தமிழ்நாட்டுக்கு நீட் விலக்கு கொடுக்கப்படும் குறிப்பிட்டு சொன்னார். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆட்சிக்கு வர முடியல. ஆனால் அதுக்கான ப்ரெஷர் நாங்கள் கொடுப்போம், சட்ட திருத்தம் கொண்டு வரதுக்கு ப்ரெஷர் கொடுப்போம். எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா இருக்கிறோம் நாங்கள், திமுக இருக்கிறது, காங்கிரஸ் இருக்கிறது, தமிழ்நாடு எல்லா கட்சி நாற்பது தொகுதிகள் எங்கிட்ட இருக்கு. நிச்சயமாக அதுக்கான பலத்தை நாங்கள் நிரூபிப்போம் பார்லமென்றத்தில்.
எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி உட்காராரா? நீங்க சொன்ன மாதிரி இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுக்க போறீங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, thank you ma'am.
குறிப்பிட்ட ஒரு வெற்றி கூட பெற முடியாத காங்கிரஸ்க்கு எதுக்கு இவ்வளவு ஒரு கொண்டாட்டம்னு மோடி கேட்கிறாரு.
நானூறு சீட்டு வாங்க வக்கு இல்லாத பிஜேபி எதுக்கு நீங்கள் இன்னைக்கு எங்களை பார்த்து ஏளனமாக பேசுறீங்க? நீங்கள் ஐம்பத்தி ரெண்டு சீட்லேருந்து நூற்றி ஒரு சீட்டு உயர்ந்திருக்கிறோம். இரண்டு ஒரு மடங்கு இல்லை, இரண்டு மடங்கு நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். நீங்கள் இருந்ததை இழந்திருக்கிறீங்க.